ஹலோ நண்பர்களே, welcome to mix media. இன்றைக்கி நம்ம Sunday special non veg recipe தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக எப்போவுமே செய்கிற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பெப்பர் நல்லா தூக்கலாக போட்டு சூப்பரான ஒரு பெப்பர் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க இந்த பெப்பர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பெப்பர் சிக்கன் செய்யறதுக்காக கடாயில் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய காரத்துக்கு தேவையான அளவு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த பெப்பர் சிக்கனில் நிறைய நம்ம பெப்பர் போட்டோம்னா தான் நமக்கு அந்த காரம் சூப்பராக இருக்கும். நல்லா தூக்கலாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே தனியாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆனியனுமே நம்ம கோகோனட் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணணும். இந்த பெப்பர் சிக்கன் எஸ்பெஷலி நம்ம கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி செஞ்சோன்னா தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இந்த ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஹாஃப் கப் கோகோனட்டையும் இது கூடயே ஆட் பண்ணிவிட்டு வறுத்தாலும் சரி, நீங்கள் தனித்தனியாக வறுத்துட்டிங்கனாலும் சரி, அதையும் நல்லா வறுத்துருவோம். இது எல்லாமே நல்லா ஆயில்லையே ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆனதுமே நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஆற விட்டுருவோம். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். அடுத்ததாக நம்ம குக்கர் வச்சுக்குவோம். குக்கரில் கோகோனட் ஆயில் விட்டுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டு பொரிய விட்டுருவோம். அடுத்ததாக காரத்துக்கு பச்சை மிளகாய் அண்ட் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். லைட்டாக வணக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த பெப்பர் சிக்கன் நீங்கள் நாட்டுக்கோழியில் செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடுவோம். சிக்கன் ஆட் பண்ண உடனே நம்ம கலக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் நம்ம விட்டுட்டு அப்புறமா கலக்கலாம். இல்லைன்னா நமக்கு எல்லாமே அந்த குக்கரோடையே ஒட்டிக்கும். கொஞ்ச நேரம் நல்லா நம்ம வணக்கி கொடுத்துட்டோம்னா அதனுடைய கலர் எல்லாமே நல்லா சேஞ்சஸ் ஆகிடும். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கி வர்றதுக்குள்ளே நம்ம ரெடியாக வணக்கி வச்சுருக்கிறத மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடியாக அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை நம்ம இங்கே ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம அரைச்சிருக்கிற பேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாகவே அரைச்சிடலாம். இதில் நம்ம பெப்பர் நிறையவே போட்டுட்டு இந்த மசாலா அரைச்சிருக்கிறதுனால வேறு எந்த சில்லி பவுடர் இங்கே ஆட் பண்ண வேண்டாம். நமக்கு இந்த கிரேவி நல்லா டார்க் பிளாக் கலர் அல்ல க்ரீன் கலர் மாதிரி வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் நம்ம வணக்கி கொடுத்தோன்னா அந்த ரா ஃப்ளேவர் எல்லாமே போகிடும். அடுத்ததாக நம்ம தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு தேவையான சால்ட் அண்ட் மஞ்சள் தூள் இது எல்லாமே நம்ம இங்கே ஆட் பண்ணிக்க போகிறோம். இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு த்ரீ விசில்ஸ் வரைக்கும் விட்டோன்னா சரியாக இருக்கும். ஒரு த்ரீ விசில்ஸ் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பெப்பர் சிக்கன் நல்லா ட்ரை பண்ணியும் செய்யலாம், இல்லை செமி கிரேவியாகவும் செய்யலாம். இந்த பெப்பர் சிக்கன் நல்லா செமி கிரேவியாக செஞ்சோம் அப்படின்னா சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போது இது எல்லாமே நல்லா வணங்கி அண்ட் சிக்கன் ஓரளவு வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த பெப்பர் சிக்கனில் நம்ம தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த கோகோனட்டோட ஃப்ளேவரோட சாப்பிடும் பொழுது நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நம்ம தேங்காயை கட் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போது நமக்கு சிக்கன் நல்லாவே பாயில் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய இந்த பெப்பர் சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இன்னும் நமக்கு இந்த வாட்டர் வேண்டாம் அப்படின்னா இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்லா திக்காகிடும். இந்த கிரேவி சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குன்றதுனால நான் இன்றைக்கி செமி கிரேவியாக வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான சிம்பிளான ரெசிபீஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.